ஹாய் மக்களே, welcome to PJ questions. நம்ம சும்மாவே வந்து என்னது சயின்ஸ் வந்துட்டு படிக்க மாட்டோம். ஆனால் இப்போ வெறும் 5 கொஸ்டின் தான் group 4ல் கேட்க போகிறாங்க. அப்போ என்னது வெறி சுத்தமாக படிக்கவே மாட்டோம். அப்போ என்ன பண்ணுறது, அதுலேயும் நம்ம என்னது மார்க் எடுக்கணும்ல. அதனால் Previous year question மட்டும் என்னன்னு மட்டும் பார்ப்போம். இது சயின்ஸ் 2024 இயற்பியல்லேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் இருந்திருக்கு. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, மேயர்ஸ் 1998 படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய ஹாட்ஸ்பாட் பகுதியில் உள்ள உள்ளூர் வாஸ்குலார் தாவரத்தின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 5000. 5000 வந்து ஒரு இடத்துல மொய் கொடுக்குற மாதிரி வாஸ்குலார் தாவரத்தின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது? 5000. அதுக்கடுத்து எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ராஜன். அதாவது எக்ஸ்ரே இருக்குல்ல, நம்ம கீழே விழுந்தா போய் எக்ஸ்ரேலாம் எட்டு வருவோம்ல, அதுக்கெல்லாம் காரணமானவர் யார்? இந்த ஆளு தான் யா, ராஜன் அப்படிங்கிறவர். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாயு விதியை கூறியவர் யார்? வாயு வாயு எதை சாப்பிட்டா வாயு? முட்டை சாப்பிட்டா வாயுவா? அதை என்ன சாப்பிட்டா ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்றாங்க. அப்படின்னது Robert Boyle. Boil off oil வாயு. அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த கொஸ்டினை எப்போ பார்த்தாலும் ஆன்சர் கரெக்டாக போட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோன்னா பாகியல். அப்போ பாய்ஸ் பாகியல், பாய்ஸ் பாய்ஸ்ன்னு கூப்பிட்டா என்னது? பாகியல், பாகியல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு வட்டப்பாதையில் சங்கிலியில் செல்லும், சாரி வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்புறமாக சாய்வது எதனால்? அதாவது நீங்கள் இந்த சர்க்கஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆபத்தான கிணறு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்க்கும்போது ஓட்டும்போது உள்ளாடி தான் சாஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படி சாஞ்சிருக்காங்கன்னா தேவையான மைய நோக்கு விசை, அந்த மையத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. சரியா? வேற எங்கேயும் பார்த்தீங்கன்னா அது வண்டி வேற எங்கேயா திரும்பிடும். அதனால தானே அது தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எங்கே இருக்குது? நம்ம திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் தான் இருக்குது திருவனந்தபுரத்தில். எக்ஸாம் முடிச்சுட்டு போயினா பார்த்து வரோம். சரியா? பின்வருவற்றுள் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கு? இப்போ நீங்கள் அறிவுபூர்வமாக நீங்கள் கற்றுக்கணும்னா என்ன தெரியும்? அவங்க என்ன கருத்து கொடுத்துருக்காங்களோ அது தெரியுங்களே. அப்போ என்னது கருத்து சார் கற்றல். இப்போ உனக்கு அறிவு நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா அவன் சொல்கிற வரதை கருத்தை புரிஞ்சுக்கணும். சரியா? அதுதான் என்னது கருத்து சார். அப்போ அறிவு சார்னாலே இங்கே என்னது கருத்து சார் அப்படின்ட்டு வந்துடணும். இதில் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் கொடுத்தது அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்னது புரியாது. அதனால வந்து நம்ம தமிழில் உள்ளதை மட்டும் பார்த்துட்டு போவோம். சரியா? இந்த பாரு வந்துருச்சு. இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி எப்போ என்ன கண்டுபிடிச்சாங்க? கோவேக்சின். என்ன நம்மளுக்கு வந்து டவுட், அது கோவிஷீல்டா கோவேக்சினா? நம்மளை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்தியாவின் முதல் உள்நாட்டு, அப்போ உள்நாட்டில் தயாரிச்சுன்னு நம்மளே நம்மளை தயாரிச்சோன்னா சீன் போடுவோமா நல்லா? அப்போ கோவேக்சின் சீன் போட்டாச்சு. ஓரளவுக்கு சீனை போட்டாலே இப்போ எல்லாரும் உட்காந்துருக்கோம் அந்த ஊசியை போட்டுட்டு தான்.
காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு என்னது? லங்ஸ், நுரையீரல். காச நோயினால் என்னது? நுரையீரல் தான் காச நோய். காச நோய் இந்த இருமல் வரும்ல, அந்த நோய் தான். இப்போ இருமல் எங்கே வருது? நம்ம நெஞ்சில இருந்தானே இருமல் வரும். நெஞ்சில் என்ன இருக்கு? நுரையீரல் இருக்கு. முடிஞ்சு. கணையத்தின் கைமோட்ரி பிஷினில் காணப்படும் மூலக்கூறு என்னது? அதாவது கணையத்துல கைமோட்ரோ பிஷினில் காணப்படும் மூலக்கூறு என்னன்னா புரதம் வந்து. இப்போ புரோட்டீன் வந்து எங்க இருக்கு? கணையத்தின் கைமோஸ்ட்ரிபின்ல காணப்படுது அப்படின்ட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, வாஸ்குலர் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம். அதாவது இந்த தாவரத்துல பூவே பூக்காதாம்ப்பா. அப்போ அது என்ன பூ அப்படின்னு கேட்டாங்க. டெரிட்டோபைட்டுகள், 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 டெரிட்டோபைட்டுகள் அப்படின்ட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் வந்து என்னது? எரித்ரோசைட்டுகள். அப்போ ரெண்டு பக்கம் குழி இருக்குல்ல, அது வந்து என்னது? எரித்ரோசைட்டுகள். சரியா? இப்போ ஏதாவது ஒன்று எரிஞ்சிருச்சுன்னா இன்னும் ரெண்டு பக்கம் குழி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று எரிஞ்சிருச்சுன்னா ரெண்டு பக்கம் குழி வந்துருச்சு. இன்னொன்று என்னன்னா, இந்த ரத்தச்சட்டு எரித்ரோசைட் எதுக்கு ரெண்டு பக்கம் குழி இருக்குன்னா, அந்த ரெண்டு குழியுமே என்னது? ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டு செல்வதற்காண்டி என்னது அந்த குழிகள் இருக்கு. அப்போ குழிகள் இருக்குன்னா அது என்னது? உட்கரு அப்படிங்கிறது எரித்ரோசைட்ல கிடையாது. ஓகேவா? அமில ஊடகத்தில் பினாப்தலின் அப்படிங்கிறது என்னது? அமில ஊடகத்துல பினாப்தலின் நிறமற்று தான் காணப்படும். அமிலத்துல பினாப்தலின் போட்டா என்னது? நிறமற்று காணப்படும். என்ன பினாப்தலின், அமிலத்தை பினாப்தலின் போட்டால் என்னது? அந்த அமிலத்தை எல்லாத்தையும் அந்த தாள் உறிஞ்சிட்டு என்னது? நிறமற்றதாக தான் இருக்கும். முதன்மை உரங்கள், முதன்மை உரங்கள் என்னது? NPP அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இவை அனைத்தும் என்னது? முதன்மை உரங்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவாங்க. இதெல்லாமே தாவரத்துக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய உரங்கள். உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட அதாவது ஒரு உலகத்தை நான் தயாரிக்க போறேன், புதுசாக ஒரு உலகத்தை தயாரிக்க போறேன், அதை நான் என்னென்ன படிமுறையில உருவாக்குவேன் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் என்னது? தாதுக்களை அடர்ப்பித்தல். அதாவது அந்த கனிமங்கள் எல்லாத்தையும் போடுவேன். போட்ட பிறகு என்ன செய்வேன்? பண்படா உலகத்தை உருவாக்குதல். அதாவது பண்படாத உலகத்தை உருவாக்குதல். அதுக்கப்புறம் தானே ஃபினிஷிங் டச்சாக என்ன செய்வோம்? உலோகத்தை என்னது? தூய்மையாக்கல். ஓகேவா? அதன்படி நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? தாது அடர்ப்பிக்கணும். அதுக்கடுத்து என்னது? உலோகத்தை உருவாக்குதல். அதுக்கடுத்து அந்த உலகத்தை நல்லா க்ளீன் பண்ணி என்னது? பொம்மை மாதிரி வச்சுப்பேன். உலோகத்தை தூய்மையாக்கல். அதுக்கடுத்து கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறன் வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு. இது வந்து கொஸ்டினே இந்த மேலே உள்ளதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒளி மூலத்தின் செறிவு என்ன? இதுதான் கான்செப்ட். ஒளி மூலத்தின் செறிவு என்னது? கேண்டிலா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னா, ஒளி இருக்குல்ல, இந்த லீ வந்தால் தமிழில் கேட்பாங்க, இந்த லீக்கு அந்த லீக்கு என்ன வரும்? இந்த லீனா என்னது? லைட்டு. அந்த லீ வந்தால் என்னது? சவுண்டு. இப்போ இந்த ஒளி மூலம், அப்போ அந்த ஒளி எதுலேருந்து வருது? நம்ம விளக்கு பொறுத்த கேண்டில் இருக்குல்ல, அந்த கேண்டில் அந்த மெழுகுவத்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். அப்போ ஒளி மூலத்தின் அளவு இங்கிலீஷில் கேண்டில், கேண்டிலா அப்படின்ட்டு சொல்லுவோம். மெழுகுத்திரிக்கு இங்கிலீஷில் என்னது? கேண்டில் தானே, கேண்டில் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஒளி மூலத்தின் செறிவு கேண்டிலா. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கி விசை. இப்போ ஒன்று இப்போ ஒன்றும் இல்லை, உன் மேலே ஒருத்தன் உளுந்துட்டான் அப்படின்னா நீ கையை மேலே தானே தூக்கி எந்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எங்கும்போது மேலே இருக்கும்போது என்னது மிதப்பு விசையாக செயல்படுது. சரியா? மிதக்கும் பொருளின் மீது திரவம் வந்து செயல்படுகிறது, அது மிதக்கும் விசை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகுனது வோல்ட். ஓகேவா? அவ்வளோதான். நம்ம ஒரு 26 பேஜ் இருந்துச்சு, அதை கரெக்டாக பார்த்தா ஒரு 7 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிருக்கோம். சரியா? இதே மாதிரி சயின்ஸில் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். போய் எக்ஸாமில் 5க்கு குறைஞ்சது ஒரு 4வது பட ட்ரை பண்ணுவோம். Thank you.